Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். மக்களுக்கு வந்து சட்டம் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முதன்மையாக நோக்கம். அதாவது நம்மளுடைய சேனல் வந்து வேல்யூ அப்டேட்டை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போடுற கண்டென்ட் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சட்டம் தெரிந்து கொள்ளலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சட்டம் அப்போ தான் உங்களுக்கு புரிய வரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். அதாவது இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து போலீஸ் வந்து அவருடைய கடமையை தவறுவது, சட்டத்துக்கு புறம்பாக செயல்படுவது, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் மீது நடவடிக்கை எடுக்காமல் புறக்கணிப்பது, இதை போல விஷயங்கள் இருக்குது. இந்த போலீஸ் மேலே நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். போலீஸே ஒரு பிரச்சனையாக இருந்தால் எப்படி வந்து போலீஸை வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பது, போலீஸ் மீது போலீஸுக்கு எப்படி வந்து நம்ம வந்து ஒரு போலீஸ் மீது அதிகாரத்தை செலுத்துவது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது போலீஸ் வந்து தவறு செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு எதிராக புகார் வந்து தெரிவிக்க எப்படி தெரிவிக்க வேணும் அப்படிங்கிறதும், எங்கு புகார் செய்யலாம் அப்படிங்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி சரியான நடவடிக்கை செய்து புகாரை வந்து எடுத்து சென்று அவர்கள் மீது சட்ட திட்டமாக செயல்பட வைப்பது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எந்த தவறுக்காக வந்து புகார் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது போலீஸ் வந்து என்ன தவறு செய்வதிருந்தால் நம்ம புகார் செய்ய முடியும் அப்படின்னா, நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறோம் போலீஸ்கிட்ட போய், ரொம்ப முக்கியமான ஒரு கம்ப்ளைண்ட்டு, ரொம்பவும் வந்து அர்ஜென்ட்டானது. அப்படி கொடுக்கும் பொழுது அவங்க அது எப்படிப்பட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் சரி, எஃப்ஐஆர் எழுத மறுத்துட்டா, அதாவது மறுத்தால் வந்து அவங்க மேலே போலீஸ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். லஞ்சம் கேட்டால், அதாவது கம்ப்ளைண்ட் கொடுப்பதற்கோ விசாரணை செய்வதற்கோ லஞ்சம் கேட்டாலும் அவர்கள் மீது புகார் வந்து கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறவர் இல்லை விசாரணை பண்ணுவவர் மேலே அடித்தல், தவறாக முறையில் அவர்களை வந்து நடத்துவது, அதாவது முறையற்ற முறையில் வந்து விசாரணை பண்ணுவது, இதெல்லாம் வந்து செஞ்சால் அவங்க மேலே போலீஸ் மேலே புகார் வந்து கொடுக்க முடியும். பழி சுமத்துதல், போலி வழக்கு போடுதல், இதெல்லாம் செஞ்சாலும் வந்து நம்ம வந்து போலீஸ் மேலே புகார் வந்து கொடுக்கலாம். தேவையின்றி காவலில் வைக்கிறது, அதாவது எஃப்ஐஆர் போடாமையே ஒருத்தரை கொண்டு போய் காவலில் வச்சுட்டாலும் அதை பாதிக்கப்பட்ட நபர் வந்து போலீஸ் மேலே புகார் கொடுக்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண் போலீஸ் வந்து இல்லாமல் விசாரணை செய்யக்கூடாது. அப்படி ஆண் போலீஸ் செய்து அவர்களை துன்புறுத்தினால் அவர்கள் மீது விசாரணை நடத்த கம்ப்ளைண்ட் வந்து போலீஸார் மீது, போலீஸுக்கு எதிராக வந்து நாம் வந்து வழக்கு வந்து தொடரலாம். அப்புறம் பார்க்கும் பொழுது ஆதாரத்தை வந்து மறைத்தல், இன்வெஸ்டிகேஷன் பண்ணாமல் ஆதாரம் தெரிந்தே இருந்து தெரிந்து மறைப்பது, லஞ்சம் வாங்கி கொண்டு மறைப்பது, இதெல்லாம் செஞ்சாலும் போலீஸ் மேலே வந்து புகார் வந்து கொடுக்கலாம். மரியாதையற்ற பேச்சு, மிரட்டும் தோணியில் பேசுவது, என்ன இந்த மாதிரி செய்யும் பொழுதும் வந்து போலீஸ் மேலே புகார் கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது போலீஸ் மேலே கொடுக்கலாம். ஆனால் அவங்க மேலே அவங்ககிட்ட எப்படி கொடுக்கறது அப்படின்னு பார்க்கும் பொழுது எங்கு வந்து புகார் செய்யலாம், சரியான முறையில் எப்படி எந்த செயல்பாட்டில் புகார் செய்ய முடியும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுறார் அப்படிங்கும் பொழுது ஒரு சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸ், தலைமை அதிகாரி, மாவட்ட போலீஸ் தலைமை அதிகாரி அவரிடம் வந்து இந்த மாதிரியான காவல் நிலையத்தில், இந்த காவல் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டர் இல்லை இன்ஸ்பெக்டர் வந்து இந்த மாதிரியான தவறுகளை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஒரு எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்ய மறுக்கிறார் அப்படிங்கும் பொழுது அந்த மறுக்கும் விதமான விஷயங்களை எடுத்து சென்று சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்கிட்ட நீங்கள் வந்து அவங்க ஆஃபீஸில் அந்த ஆதாரத்தோடு சென்று அந்த கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷனுடைய எஸ்ஐ இல்லை இன்ஸ்பெக்டர் யாரோ அவங்க மேல் வந்து புகார் வந்து அளிக்கலாம். அப்படி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸும் அதை நடவடிக்கை எடுக்கலை, அதை கண்டுகொள்ளலை அப்படின்னு பார்க்கும் பொழுது டிஐஜி, ஐஜிபி, டிஜிபி இவங்கெல்லாம் வந்து இவர்களுக்கு மேலானவர்கள், மேல்பட்ட போலீஸ் அதிகாரி. நான் எஸ்பி நடவடிக்கை எடுக்க விட்டால் பார்த்தீங்கன்னா மேல்மட்ட அதிகாரிக்கு வந்து எழுத்துப்பூர்வமாக கம்ப்ளைண்ட் வந்து பதிவு தபாலில் அனுப்பலாம், மின்னஞ்சலில் அனுப்பலாம், அது பின்பு நேரில் சென்றும் கொடுக்கலாம். யாரிடம்? டிஐஜியிடம், ஐஜிபியிடம், டிஜிபியிடம். அதாவது டிஜிபி அப்படிங்கிறவங்க மிக தலைமை அதிகாரி, ஸ்டேட் போலீஸ் சீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் யார்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னா இதுலேயே நான் வேலை நடக்கலை அப்படிங்கும் பொழுது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இல்லைன்னா டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட். டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுங்கிறவங்க வந்து கிரிமினல் கோர்ட்டில் கிரிமினல் கேஸ் அட்டன் பண்ணுற ஜட்ஜி. நான் காவல்துறை தவறுகளில் வந்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு வந்து அதிகாரம் வந்து செயல்பட அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கிறது. போலீஸை வந்து கண்டிக்க வந்து மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம் உண்டு. போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டின்னு ஒன்று இருக்குது, பிசிஏன்னு சொல்லுவாங்க. காவலருக்கு எதிரான குற்றங்களை அங்கு வந்து போலீஸில் புகார், போலீஸ் புகார் ஆணையம் அதில் வந்து கொடுக்கலாம். அதாவது போலீஸ் தவறுகள் செய்வது கொடுக்கலாம், கொடுமைப்படுத்தினா கொடுக்கலாம், மரணங்கள் போன்ற உயர்ந்த புகார்களை வந்து எடுக்க மறுத்தல், இதே போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியில் வந்து கொடுக்கலாம். மாநில பிசிஏவுக்கு புகார் கொடுத்தல், விசாரணை நடத்துதல், தண்டனை இது போன்றவற்றை அவர்கள் மூலமாக அதை வந்து மேற்கொண்டு அந்த எந்த போலீஸ் நிலையமோ அந்த போலீஸ் தலைமை அதிகாரிக்கு இடம் மேல் வந்து கம்ப்ளைண்ட் அந்த அவங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படிங்கும் பொழுது ஹியூமன் ரைட் கமிஷன் இருக்கு. ஹியூமன் ரைட் கமிஷனில் ரெண்டு விதம் இருக்கு. National Human Right Commission, State Human Right Commission, மனித உரிமை ஆணையம். அது காவல்துறை வந்து கொடுமைப்படுத்துதல், மிரட்டுதல், அத்துமீறி வந்து சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டால் இந்த மாதிரி நேஷனல் ஹியூமன் ரைட் கமிஷன்லையும் ஸ்டேட் ஹியூமன் ரைட் கமிஷன்லையும் புகார் கொடுக்கலாம். 30 நாட்களுக்குள் விசாரணை தொடங்க வேண்டியது கட்டாயம் அந்த ஆணையம் அப்படிங்கிறது. அடுத்து பார்க்கும் பொழுது விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன், லஞ்ச புகார்கள். லஞ்சம் கேட்கும் பொழுது போலீசார் வந்து லஞ்சம் கேட்டால் நேராக விழிப்புணர்வு மற்றும் ஊழல் எதிர்ப்பு துறை, அதாவது விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷனில் வந்து நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர்கள் மீது புகார் வந்து தெரிவிக்கலாம் அப்படிங்கிறது. அடுத்து என்னன்னு பார்க்கும்போது கோர்ட் வழியாக வந்து போலீசாருக்கு கட்டளை பிறப்பித்து உத்தரவு வாங்குவது. எஸ்பி வந்து தவற, அதாவது இன்ஸ்பெக்டருக்கு எதிராக எஸ்பி கிட்ட போகிறோம், ஒரு மனு கொடுக்குறோம், இன்ஸ்பெக்டர் வந்து புகார் வந்து சரியாக எடுத்துக்கலன்னு சொல்லி எஃப்ஐஆர் பதிவு செய்ய வந்து மறுக்கிறாருங்கிற பட்சத்தில் section 156(3) CrPC judicial magistrate கோர்ட்டில் நேராக கோர்ட் வந்து நேராக எஃப்ஐஆர் பதிவு செய்ய உத்தரவிட முடியும். அந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் மனுவை தாக்கல் செய்து இந்தந்த தவறு நடந்திருக்கு, நாங்கள் போலீஸ் நிலையத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், ஆனால் போலீஸ் வந்து அதை வந்து புகாரை ஏற்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி மனு தாக்கல் செய்து போலீஸு வந்து போலீஸ் மீது ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் வந்து உத்தரவு பிறப்பித்து போலீஸை வந்து விசாரித்து எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்ய சொல்லுவாங்க. புகார் செய்ய என்னென்ன சேர்க்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும்பொழுது புகார் கடிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், அதாவது நீங்கள் யார் அப்படிங்கிற முகவரி, உங்களுடைய தொடர்பு, அதாவது தொடர்பு எண் அப்படின்னு வச்சுக்கலாம், அது வந்து கண்டிப்பாக இருக்கணும். போலீஸ் நிலையம் மற்றும் அதிகாரியுடைய பெயர் வந்து இருக்கணும். அடுத்தது பார்க்கும்பொழுது நடந்த தவறின் விவரம், அதோட நாள், நேரம், இடம், இதெல்லாம் வந்து அந்த பெட்டிஷனில் நீங்கள் கொடுத்துருக்கணும். ஆதாரங்கள் ஆடியோ வீடியோவாக இருந்தாலும் சரி, சாட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை டாக்குமெண்ட் வைஸ் இருந்தாலும் அதை நீங்கள் இணைத்து அந்த புகாரை கொடுக்கலாம். கோரிக்கை வந்து நீங்கள் வந்து எழுதணும், என்ன உங்களுக்கு வந்து கோரிக்கை அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும். நடவடிக்கை, விசாரணை, இந்த மாதிரியான பாதுகாப்பு வேணுமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் அதில் வந்து மனுவில் எழுதி கொடுக்கணும். அதாவது காப்பி பிரதி எடுத்துக்கொள்ளுங்கள். அது வந்து ரொம்ப முக்கியமானது. அக்னாலஜ்மெண்ட் பெறுவது அவசியம். கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறவங்களுக்கு உண்டான அத்தாட்சி. ஆன்லைனிலும் புகார் செய்ய வழிவகை வசதிகள் இருக்குது. இது வந்து மாநில போலீஸ் இணையதளத்தில் புகார் கொடுக்கலாம். டிஜிபி இமெயில் இருக்குது, டிஜிபி இமெயிலில் போங்க. National Human Right Commission, State Human Right Commission online complaint இருக்குது. அந்த போர்ட்டலில் நீங்கள் பதிவு செய்யலாம். இந்த போலீஸ் அதிகாரி, எந்த போலீஸ் அதிகாரி மீது பதிவு செய்யணுமோ பதிவு செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்கும்போது இதனை சட்டப்படி கவனிக்காமல் வந்து விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லிக்கிறோம். மிக முக்கியமான சட்ட உதவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது சம்பந்தமான வழக்குகள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நடந்திருக்கு. அது என்ன வழக்கு அப்படின்னு பார்க்கலாம். போலீஸ் எஃப்ஐஆர் எழுத மறுப்பது சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. இது என்ன வழக்கில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, Lalita Kumari versus Government of UP, Uttar Pradesh 2014 அப்படிங்கிற வழக்கில் வந்து போலீஸ் எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யாமல் மறுத்து விட்டால், அதாவது பிரைமா ஃபேசி, அதாவது மூதாதையம் இருக்கு எஃப்ஐஆர் போடுவதற்குன்னு தெரிஞ்சே மறுத்துட்டாங்க அப்படின்னா அது சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அது சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு. அதனால வந்து நீங்கள் வந்து அவங்க மறுத்தா ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை மனு போட்டு நீங்கள் வந்து எஃப்ஐஆரை பதிவு செய்ய சொல்லலாம். போலீஸ் கொடுமை, போலீஸ் வந்து தாக்குவது வந்து ஐபிசி செக்ஷன் 166, 330, 331, 342, 348 இதெல்லாம் வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வது அப்படிங்கிறது, சஸ்பென்ஷன் வந்து இதுக்கு வந்து உண்டு அப்படிங்கிறதும் நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். அதனால் போலீஸ் மீது புகார் கொடுக்கலாம். உங்களுக்கு போலீஸ் இடைஞ்சலாக இருக்குது, உங்கள் சட்டத்தை மீறுகிறது அப்படின்னா, எஃப்ஐஆர் போடலை அப்படின்னா எஸ்பிகிட்ட கொடுக்கலாம். எஸ்பி வரல அப்படின்னா அந்த புகாரை சரிவர அது உங்களும் பார்க்கல அப்படின்னா டிஐஜி, ஐஜிபி, டிஜிபிட்ட கொடுக்கலாம். அதற்கு மேல் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா Police Complaint Authority, IPC, PCA, மாநில போலீஸ் புகார் ஆணையத்தில் புகார் வந்து தெரிவிக்கலாம். ஹியூமன் ரைட் கமிஷனில் கொடுக்கலாம். அது நேஷனல் ஹியூமன் ரைட் கமிஷன் இருக்குது, ஸ்டேட் ஹியூமன் ரைட் கமிஷன் இருக்குது. அப்புறம் கோர்ட் வழியாக வந்து மனு கொடுத்து எஃப்ஐஆரை வந்து பதிவு செய்ய வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். போலீஸை வந்து எப்படி வந்து நம்ம வந்து போலீஸுக்கு எதிராக புகார் கொடுப்பதுங்கிறத பார்த்தோம். நம்ம சேனல் Value Updates வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடன் நம்ம போடுற கண்டென்ட் உங்களுக்கு அப்டேட்ஸாக கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.